வணக்கம். இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து முதல்ல கோவக்காயை வந்து பறித்து எடுத்துக்கிறேன். இந்த கோவக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் வந்து ரெண்டு நாள் வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோவக்காயை வந்து கசப்பில்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து எப்படி சமைச்சு கொடுக்கலான்னு தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். முதல்ல வந்து கோவக்காயை வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த கோவக்காயை வந்து இந்த மாதிரி நீள்வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே இருக்கிற விதை தாங்க வந்து கொஞ்சம் கசப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். அதனால் வந்து நம்ம இதில் இருக்கிற வந்து விதையை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது வந்து இதில் இருக்கிற விதையெல்லாம் தனியாக வந்துடும். இப்போ வந்து நம்ம சமைக்கும்போது வந்து கசப்பு கொஞ்சம் கம்மியாகவே தெரியும். இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற வந்து விதையை வந்து நம்ம எடுத்துட்டாலே பாதி கசப்பு குறைஞ்சிரும். பாருங்கள், சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த காயை சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து காயை மட்டும் நல்லா எண்ணெயை வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எடுத்த உடனே குழந்தைங்களுக்கு வந்து கசப்பாக கொடுக்கும்போது வந்து அவங்க கடைசி வரைக்கும் அந்த கசப்பை சேர்த்துக்காமையே போயிடுவாங்க. ஆரம்ப காலத்தில் வந்து இந்த மாதிரி கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது வந்து அவங்க சாப்பிட பழகிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம விதையோடு சேர்த்து கூட சமைச்சு கொடுக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ வந்து நான் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நான் காய் வந்து தாளிப்புக்காக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதோட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதோட பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா காய், அந்த காயை வந்து சேர்த்துக்கலாம். இந்த காயில் வந்து ஏற்கனவே நம்ம வந்து விதையை எடுத்து வச்சிட்டோம். அதோடு நாம் வந்து இதை தனியாக வதக்கி எடுத்துருக்கோம். அதனால் வந்து கசப்பு வந்து சுத்தமாகவே இருக்காது. இதோட மஞ்சத்தூள், தனியாத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதோடு வந்து நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து காயில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் வந்து உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்க சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கோவக்காய் பொரியல் வந்து ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அதே சமயம் வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும்.